ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா எல்லா உண்மையும் நம்ம ரகுராமுக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. செமையாக வந்து கார்த்தியை பார்த்து ரகுராம் வந்து முறைக்கிறாரு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தனா, இதுக்கு நான் இப்போயே வந்து ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தனா கிட்ட. முதல்ல நம்ம இங்கேருந்து போகலாம். ஏய் இவனை நம்ம கூட்டிகிட்டு போவேணாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, இதுக்கு நான் ஒரு வேறு முடிவு வச்சுருக்கேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இதெல்லாம் சரிப்பட்டு வருமான்னு தெரியல, மாயா எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கும், வா முதல்ல இங்கேருந்து போகலாம், இது அவனோட ஏரியா, இங்கே எத்தனை பேர் வருவாங்க, யார் யார் எங்கே ஒளிஞ்சிட்டு இருப்பாங்கன்னு கூட தெரியாது, நம்ம இங்கேருந்து போகிறது தான் நல்லது, சும்மா சும்மா வந்து காப்பாற்றிட்டு இருக்கலாம் முடியாது, வா கதிர் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே கதிரை கூட்டிகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. கதிர், மாயா, தனா 3 பேர் வீட்டில் இருக்காங்க. இப்போ நீ அடுத்து என்ன திட்டம் போட போகிற அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ ஒரு லெட்டர் நான் எழுத போகிறேன். இத்தனை நாளாக ரகுராமுக்கு எல்லா உண்மையும் தெரியாமல் இருக்குது, அதனால தான் பிரச்சனையே. புவனேஸ்வரி, பசுபதி, கார்த்தி எல்லாரும் சேர்ந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த விஷயத்தை வந்து வேறு மாதிரி ஆக்க போகிறேன்னு சொல்லிட்டு தனாவாகிய நான் சொல்லி மாயா வந்து சூப்பராக வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க அந்த லெட்டரில். இதை வந்து பார்க்குறாங்க கதிர். சூப்பர் திட்டமாக தான் இருக்குது, ஆனால் இதை நீ எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிற? ரகுராம் கிட்ட வந்து சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்களே வந்து எல்லாத்தையும் வந்து தடுத்துருவாங்க. பத்மா, பார்வதி, சாருமதி இவங்க எல்லாரையும் மீறி நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, நான் இங்கே யார்கிட்ட கொடுக்கணும்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வந்து லெட்டரை வந்து கொடுக்குறாங்க ஒரு பெரியவர்கிட்ட. அவர் ரகுராமுக்கு அடுத்தது எல்லாமே இந்த ஊரில் அவர் தான். அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஐயா, ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் பஞ்சாயத்தை வந்து கூப்பிட்ருக்கோம், இந்த லெட்டரை நீங்கள் ஒரு வாட்டி வாசிச்சு பாருங்கன்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வாசிச்சு பார்க்குறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் வந்து எழுதியிருக்கீங்க? ஆமாம், இதான் நடந்ததெல்லாம் உண்மைதான். இந்த விஷயத்தை யார்கிட்டையுமே வந்து சொல்லாமல் எங்களுக்காக நியாயம் வாங்கி தரணும். ஆல்ரெடி புவனேஸ்வரி எப்படிப்பட்டவங்க நல்லாவே தெரியும். கொஞ்ச நாள் முன்னாடி தான் எங்கள் வீட்டு கொத்து சாவியை வாங்கணும்னு சொல்லி ஆட்டம் போட்டுட்டு இருந்தா. ஐயா ராஜா சேதுபதி வந்து மாஸ் பண்ணார். இப்போ என்றானா கார்த்தியை வச்சு என்னென்ன விளையாட்டெல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் தனாவும் கதிரும் இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கதிர் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கான். இதனால தினம் தினம் வந்து கார்த்தி என்ன பண்ணுவானோ, புவனேஸ்வரி என்ன பண்ணுவாளோன்னு யோசிக்கலாம் முடியாது. இன்றைக்கி ஏதாவது ஒன்று பண்ணுங்க எங்களுக்காக. சரிம்மா, நான் முதல்ல ரகுராம் கிட்ட சொல்கிறேன், ஆனால் எந்த விஷயத்தையும் சொல்லாமல் பஞ்சாயத்தை வந்து கூட்டுறமா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு டீமாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரி வீட்டுக்கு ஒருத்தவங்க போயிட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் ரகுராம் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே, ஐயா ஒரு முக்கியமான விஷயம் வந்து வந்திருக்கியா, திருப்பியும் பஞ்சாயத்தா, எங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டதா? ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா? இல்லைங்கய்யா, அது சபையில் வச்சு எல்லாரும் முன்னாடியும் தான் பஞ்சாயத்தில் தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. வாங்கய்யா வந்து உட்காருங்க.
என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. அண்ணா இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தானே அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து கடுப்பாகிறாங்க. ஆமாம், என்ன நடந்தாலும் மாயா தான் காரணம். உனக்கு இந்த வார்த்தையை விட்டால் வேறு எதுவும் சொல்ல தெரியாது இல்லைம்மா, சும்மானே இருக்க மாட்டியா? மணி அசத்துறாங்க அந்த இடத்துல. இப்போ தாண்டா நீ உருப்படியாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்க சீனு, கலக்கிறப்போ இப்படியே இருந்தால் போதும், மற்றவங்க சதி என்னதான் பண்ணாலும் நீ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அத்தை கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, இப்போல்லாம் நீங்கள் பேச பேச சீனு கொஞ்சம் ஓவராக தான் வந்து மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுவும் கரெக்டு தான், பஞ்சாயத்தை போய் பார்ப்போம், நமக்கு சாதகமாக எதுவும் நடந்துச்சுன்னா அடுத்து யோசிப்போம்னு சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்தி வந்து முடியாமல் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. நல்ல வேளை இந்த விஷயத்தை அப்படியே எப்போதும் போல் விட்டுட்டாங்க. சரி அடுத்து ஏதாவது திட்டம் போட்டு ஜெயிச்சுக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. என்னடா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த, கடைசி நேரத்தில் மாயா வந்துட்டாப்பா. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்திருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்ல, போயும் போய் அவகிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருக்க. சரி பரவாயில்ல விடுண்ணே, இவன் என்ன தோக்கணும்னா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், ஜெயிக்கணும் தான் ஒவ்வொரு வாட்டியும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஆனால் அந்த மாயாவை மீறி நம்மளாலே எதுவும் பண்ண முடியல, இவனால் என்னத்தை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பஞ்சாயத்துலேருந்து ஏகப்பட்ட பேர் வராங்க. வந்த உடனே இது மாதிரி கூப்பிட்ருக்காங்க, நீங்கள் அவசியம் வரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. அம்மாடி அப்போனா ஏதாவது ஒரு விஷயம் கார்த்தியை பற்றி சபையில் வந்து சொல்லிடுவாங்களோ? சேச்சே, கார்த்தியை பற்றியெல்லாம் ரெகுராம் கிட்டலாம் சொல்லலாம் மாட்டாங்க. அப்படி சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் எந்த விதமான ஆட்டத்தையும் ப்ளே பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கும் தெரியும். இருப்பினும் நம்ம ஒரு வீடியோ ஆதாரம் வச்சுருக்கோம்ல, அதனால் கண்டிப்பாக கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வெளியில் வந்து கொண்டு வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து தான் ஆகணுன்னொன்னே அப்படியே வந்து நிற்கிறாங்க. கதிர், தனா, மாயா 3 பேர் வந்து பக்கத்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. செமையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல அவங்க 3 பேரையும். ரகுராம் வந்து சேரில் வந்து உட்கார்றாங்க. இவங்களால் எப்போதுமே எனக்கு நிம்மதியே வந்ததில்லைன்னு சொல்லி மனசில் வந்து நினைக்கிறாரு ரகுராம். அந்த இடத்துல எல்லாரும் தான் வந்தாச்சுல்ல, லெட்டரை வாசிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அந்த லெட்டரை வந்து வாசிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. தனா வந்து யோசிக்கிறாங்க, அப்பா எங்கள் மேலே எந்த விதமான தப்பும் இல்லைப்பா, நான் இப்பயும் உங்கள் பொண்ணாக தான் இருக்கேன், நீங்கள் தான் எனக்கு ஆதரவாக வந்து பேசணும், நீங்கள் பேசிட்டீங்கன்னா போதும், இவெல்லாம் எதுவுமே செய்ய முடியாதுன்னு தனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாமா நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் எதுவும் மாயா நமக்கு ஆதரவாக பேசுவாரா? ரகுராம் இந்த சேரில் உட்கார்றதுக்கு முன்னாடி வரைக்கும் சொந்த பந்தம் மேலே கோவமாக இருந்தால் அப்படி பாப்பாப்புல, சேரில் உட்கார்ந்ததுக்கப்புறம் அவர் பொதுவான ஆள், எனக்கு கூட சாதகமாக பேசுவாப்புல, நியாயமும் உண்மையும் இருந்துச்சுன்னா நிச்சயம் ரகுராம் நியாயவாதி, அதை பற்றி சந்தேகம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி அதான் எல்லாரும் வந்தாச்சுல்ல, சொல்ல வேண்டியதானே. பசுபதி வந்து பேசுகிறாங்க, அம்மாடி இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா மாயா அங்கே இருக்கா, ஏதோ ஒரு விஷயம் வந்து சிறப்பாக வந்து செய்ய போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் விடுன பார்த்துக்கலாம், அமைதியாக இருண்ணே, அப்போ தான் நம்ம ஏதாவது யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப லெட்டரை வந்து வாசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். என்கிட்ட கொடுத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த லெட்டரை இந்த சபையில் வச்சு தான் வாசிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இங்கே வாசிக்க போகிறேன். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். நாங்களும் எத்தனை வாட்டி தான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியும். அது எல்லாம் ரகுராம் கிட்ட முன்னாடியே சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நிச்சயம் வந்து தெரிஞ்சு போச்சு என்ன சொல்ல போகிறாங்கன்னு. திருடா, எங்கள் மாமாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ இங்கேருந்து எப்படி போகிறேங்கிற விஷயத்த நானும் பார்க்குறேன்டா அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, நான் வேணா இங்கேருந்து தப்பிச்சு ஓடிட்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்துக்கிறேன். இதுக்கான சாட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, யார் இருக்கா இதுக்கான சாட்சிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அமைதியாக வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ரகுராம் முன்னாடி சரி வாசிங்கன்னொன்னே, தனலட்சுமி ரகுராம் மகளாக இருக்கிறனா இப்போ ஒன்று சொல்கிறேன், கார்த்தி என்ன ஒரு நாள் கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா பார்த்துக்கிட்டாப்ல அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. செமையாக வந்து ரகுராம் வந்து முறைக்கிறாங்க கார்த்தியை பார்த்து. இவன்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டான்னு சொல்லி சிவராமன் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அமைதியாக இருங்க, முதல்ல லெட்டரை படிச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு பேசுவோம்னு சொல்லிட்டு செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம சிவராமன். உடனே அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் மாயா தான் வந்து என்னை காப்பாற்றினா, இல்லாட்டி என் கழுத்தில் இவன் தாலி கட்டியிருப்பான். இது மாதிரி தான் ஒவ்வொரு வாட்டியும் நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு இந்த ஊரில் இது மாதிரிலாம் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் பெரியவராக இருந்து எல்லாத்தையும் வந்து பிரச்சனையே இல்லாமல் என் வாழ்க்கை சுமூகமாக ஆக்கணும். நான் பெரிய இடத்து குடும்பத்துலேருந்து இருந்தவன் தான். இப்போ ஏன் உண்டு என் வாழ்க்கை உண்டுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என் புருஷன் வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்காரு. இவன் ஒவ்வொரு நாளும் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து கூட ஒரு நாள் வந்து பிரச்சனை பண்ணாங்கங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. என் புருஷன் அடித்து துரத்தி விட்டாப்புல, அடுத்த நாள் தான் இது மாதிரி நடந்துச்சுன்னு A to Z எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. என்னம்மா எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்கன்னு நம்ம நினச்சோம், நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது சாமியா ரகுராம் வந்து உட்காந்து இதெல்லாம் கேட்டு கார்த்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. மாமா வந்து முறைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவரு பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ரகுராம் மாட்டுக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க கார்த்தியை. அப்பா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலப்பா, இத்தனை நாளாக ரகுராமுக்கு தெரியாதுங்கிறனால தான் நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எல்லா விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பெரியவர்கிட்ட இருக்கும்போது நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஆமாம்மா, எனக்கே என்ன செய்வதுன்னு தெரியல. என்ன எல்லாரும் வந்து இது மாதிரி தனலட்சுமி சொல்லிட்டானா நம்பிடுவீங்களா? எங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு புவனேஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது ரகுராம் அப்படியே கத்துறாங்க. என்னடி உன் பக்கம் நியாயம் இருக்குது, நீ சொல்கிறது எதுவாவது நடக்குதா? இங்கே சுற்றி அங்கே சுற்றி எனக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கக்கிட்டே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கியா? எனக்கும் தனாக்கும் ஆகாது தான். என் வார்த்தையை வந்து மீறி அவள் போயிட்டாதான், அதுக்குன்னு அவன் என் பொண்ணு இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை அவன் தான் என் மாப்பிள்ளை இல்லைன்னு ஆயிடுமா? என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம்? என்ன அவங்கள கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆமாயா, இவங்க இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்க சைட்லேருந்து ஏதாவது ஒரு நியாயமான விஷயம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. சரி இந்த வாட்டி தப்பு நடக்காது, நான் பார்த்துக்கிறேன் ரகுராம் வந்து முடிவை சொல்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.